நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கொடி அறிமுக விழாவில் சொதப்பிய நடிகர் விஜய் அவர்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், பிப்ரவரி மாதம் கட்சி பேரை அறிவித்தார். அன்றையிலிருந்து அரசியலுடைய செயல்பாடுகள் மறைமுகமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு கொடியை ஏற்றி வைத்திருப்பதன் மூலமாக அரசியலுக்கு நேரடியாக வருகின்றார். அவருடைய உறுதிமொழி ஏற்பு என்பது நன்றாக தான் இருக்குது. அதை ஒரு நிமிஷம் கேட்டு வரீங்களா?
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.
இந்த உறுதிமொழியில எந்த அரசியல் கட்சி மாறுபடுகிறது என்று பார்க்கின்ற போது எந்த அரசியல் கட்சியும் மாறுபட போறதில்லை. உறுதிமொழியும் ஒரே மாதிரி இருக்கிறது. அப்புறம் கொடி ஏற்றுறாரு. இந்த கொடி ஏற்றுக்கின்ற நிகழ்வை நீங்க பாருங்க. இந்த கொடி ஏற்றுவதற்கு முன்பாக சில விஷயங்களை அவர் செஞ்சிருக்கணும். ஆனா அவர் செய்யாத விட்டுட்டார். கொடி ஏற்றி விட்டு கொடிக்கு வணக்கம் செலுத்தணும். ஏன்னா எந்த கொடியா இருந்தாலும் சரி, அந்த கொடி பட்டொலி வீசி பறக்குதுன்னு வச்சுங்களேன், அதற்கு ஒரு வணக்கம் செலுத்த வேணும். ஆனா அந்த கொடியாண்ட நின்னுக்கிட்டு புகைப்படம் மட்டுமே எடுக்கிறாங்க. அவர் கொடியை அவரே மதிக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணணும்? அதற்கு வணக்கம் செலுத்தணும். ஆனா வணக்கம் செலுத்தவே இல்லையே. அந்த முறையை அவருக்கு யாரும் சொல்லி தரல. இரண்டாவது, அவர் தமிழ் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றையும் அவருடைய கொடியை ஏற்றி விட்ட பிறகு அவர் பற்றியான கட்சி பற்றியான பாடல் வெளியிடுறாரு. அதுல எல்லாம் காட்டப்படுகிறது, காலையெல்லாம் காட்டப்படுகிறது.
ரெண்டாவது திலகம் வைத்திருக்கிறாங்க நெத்தியில, எல்லாமே சூப்பர் தான். ஆனா பாரம்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வணக்கம் நன்றி அப்படின்றத உரையாற்றுகின்ற போது சொல்றாரு. கொடியேற்றி விட்டு அங்க குழுமி இருக்கின்ற மக்களுக்கு மத்தியில தேங்க்ஸுங்கிறாரு. எதுக்கு? அரசியல்வாதியா வந்தாச்சு, அரசியல்வாதியா வந்துட்ட பிறகு அனைத்திலும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இருக்கணும், எங்கேயும் மறந்துடக்கூடாது. இந்த நிகழ்வுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுடைய ரசிகர்கள் தான். இப்பதான் கட்சிக்காரங்களா மாறி இருக்காங்க. ஆனா ரசிகர்களா இருக்கின்ற போது பல்வேறுபட்ட உடை அணிந்த இந்த ரசிகர்கள் அரசியல்வாதியா ஆன பிறகு எல்லாருமே வேட்டியை கட்டிக்கிட்டாங்க. ஆனா இன்னும் நடிகர் விஜய் அவர்கள் நடிகராக தான் இருக்கிறார். அவரு பேண்ட் போட்டு வந்திருக்கிறார். ஆனா தமிழன் பாரம்பரியம் என்கின்ற போது வேட்டி கட்டிக்கிட்டு வரணுங்க. அப்படி வரலன்னா என்னத்தை பாரம்பரியத்தை காப்பாற்ற போற? தொடக்கத்துல இதெல்லாம் சொதப்பலாமா? சொதப்பக்கூடாது. இரண்டாவது, கொடியேற்றி விட்டு உரையாற்றுகின்றார். அந்த உரையை ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம். இந்த புயலுக்கு பின் அமைதி ஆர்ப்பரிப்பு ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும் போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம். அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம இதை ஏத்தி கொண்டாடுவோம். இது வந்து வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க, தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியா தான் நான் பார்க்கிறேன். இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல இதெல்லாம் நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏத்தி கொண்டாடுவோம். சரிங்களா? அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இங்க இவங்களுடைய தொண்டர்களை வந்து எதிர்பார்ப்புடன் வச்சிருக்க வேண்டும் என்பதற்காக சொல்றார். நம்ம மாநாடு போட போறோம், அந்த மாநாட்டுக்காக நீங்க காத்திருக்கீங்க. அந்த மாநாடு நடக்கின்ற அந்த தருணத்துல இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நான் சொல்ல போறேன். ஏன்னா அந்த கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானவை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அம்பேத்கரை மையப்படுத்தி தான் யானை சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, வெற்றி எப்போதுமே வந்து நமக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக வாகை பூவும் வந்து அவர் இதில் இடம்பெற செய்திருக்கிறாரு. கடைசியில விஜயுடைய பெயர் வெற்றி என்று முடிவதனால வாகைப்பூ மூலமாக வெற்றி என்ற விஷயத்தை உணர்த்துகின்றார். அது மட்டும் கிடையாது, நான் எப்படியாப்பட்ட கொள்கையை கடைபிடித்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை அண்ணா எம்ஜிஆர் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். பெரியாரை விட்டுட்டாரு. மூன்றாவதாக, நான் காவியம் அல்ல கருப்பும் அல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அவரு மஞ்சள் சிகப்பை கையில் எடுத்திருக்கிறாரு. இந்த கலரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் பயன்படுத்துறாங்க. ஒன்று வன்னியர்கள் பயன்படுத்துறாங்க, இன்னொன்று யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய சரத்குமார் அவருடைய கொடியில் இருந்த கலர் தான் இந்த இது. எங்கேயோ ஒரு கலரானது வெளிப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல தான் வெளிப்படுகிறது. கட்சி பாடலை பார்க்கின்ற பொழுது வருகின்ற போதே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மன்னர் நினைப்புடனே வராது. ஒரு அரசியல் களத்துக்கு வர்றவங்க எப்படி பாடலை வந்து வெளியிடணும், அந்த பாடல் காட்சியில் என்னென்ன இடம் பெற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் ஆராய்ந்து மக்களை கவரக்கூடியதாக இருக்கணும். இவர் வருகின்ற பொழுதே வந்து ஒரு போர் வீரனாக வெளியே வராருன்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம், ஒரு மன்னனாக யானை மீது ஏறி உட்காந்து அவரை எதிர்க்கக்கூடிய கூட்டங்களை எல்லாம் தும்சம் செய்கிறாரு யானைகள் மூலமாக. அவர் தும்சம் செய்கிறாரா இல்லை யானை தும்சம் செய்தா அப்படின்றத தனிப்பட்ட கதையா இருந்தா கூட இது ஒன்றும் மன்னர் காலம் இல்லையே. ஆட்சியை பிடிப்பதா இருந்தா ஒரு மன்னனை அடிச்சு துவைச்சிட்டு அதற்கு பிறகு ஆட்சியை பிடிக்கலாம். ஆனா இது ஜனநாயக காலம் இல்லையா? அப்படி ஜனநாயக காலம் என்றால் என்ன பண்ணணும்? நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறாரு, என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய போறாரு, இது வரைக்கும் நலத்திட்டங்கள் செய்து விஜய் அவர்கள் என்ன ஆதரவை பெற்றிருக்கின்றார், இனி எப்படி நலத்திட்டங்கள் போய் சேரப்போகுது, மக்களுக்கு எப்படி உழைக்க போறாரு, என்னென்ன பண்ண போறாரு, மக்கள் இது வரைக்கும் படுகின்ற துன்பம் என்ன, அந்த துன்பத்திலிருந்து விஜய் அவர்கள் எப்படி மீட்டெடுக்க போறாரு, இதெல்லாம் இனிமே செய்ய போறது தான். ஆனா அதை காட்சிப்படுத்திருக்கலாம். எப்போதும் ஒரு தலைவன் வந்து அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் அடிமட்டத்திலிருந்து வரணும். அதனால கஷ்டப்படும் மக்களுடன் விஜய் அவர்கள் எப்படி நிற்கிறாரு, மக்களுடைய உரிமை எப்படி மீட்டு தராரு, அப்படி மீட்டு தந்த பிறகு மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க, அவருக்கு எப்படி வாக்களிக்கிறாங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடன் மக்களாக இருந்து மக்களாட்சி அவர் நிலைநாட்டுகிறார், ஜனநாயகத்தை எப்படி காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் இடம்பெற்றிருக்கலாம். ஆனா வாகை மலர் என்பது மன்னர் காலத்தில் இருந்து தான். அதற்காக நான் அரசியல் கட்சி தொடங்குகின்ற பொழுது மன்னர் நினைப்புடன் வரலாமா? ஒரு தொண்டனாக இருக்கணும். முதல் தொண்டனாக இருந்து கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனையும் ஆதரிக்கணும். அந்த தொண்டர்கள் தலைமை தொண்டனாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் விஜயை கொண்டாடணும். மக்களுக்கானவற்றை என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலமா காட்டியிருந்து அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு விஜய் பின்னாடி திரண்டு வர்ற மாதிரி காட்சிப்படுத்திருக்கலாம். இப்படி ஏழைகள் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு தலைவனாக இவரை காட்டியிருக்கலாம் அந்த பாடல்ல. ஆனா என்னமோ தெரியல, யானை, ஐநாக்கள், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு யானை எதிர்க்கிறது, ஒரு யானை அடிக்கிறது, இவர் அந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையால் அடிப்பதும், ஏன்னா பெரிய யானையே வந்து வழிநடத்தி சென்று வெற்றி பெற்று வெற்றி கொடி ஏற்றுக்கின்றாராம். அந்த கொடிக்கு தான் அந்த பாடலாம். இப்படிலாம் மன்னர் காலத்துக்கு அழைத்து செல்வது என்பது அவர் ஜனநாயகம் பேசுவதற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குது. இதெல்லாம் ஆரம்ப கால சொதப்பல் தான். ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க அவரை ஓவராக புகழ்ந்துட்டாங்க பொழுது. கட்சி தொடங்கிட்டாவே போதும் வெற்றி பெற்று விடலாம், ஏன்னா நம்முடன் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மட்டும்தான் வாக்களிக்க போறாங்க அப்படின்னு நினைக்க வச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல. அதனால மன்னர் நினைப்புடன் இருந்து இந்த பாடலை உருவாக்கியிருக்காங்களோ என்னவோ தெரியல. இல்ல திரைத்துறையில ஒரு சண்டைன்னு வந்துட்டு வச்சுங்களேன், அதுல வெட்டு குத்து தான் இருக்கும். அதனால அரசியலுக்கு வந்தாலும் அது அப்படியே தான் அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் உருவாயிச்சோ என்னவோ நமக்கு தெரியல. போராட்டங்கள் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களுடைய உரிமையை பெற்று தரத போராட்டம் தான். யாரையும் வெட்டி வீழ்த்துவது கிடையாது. வன்முறை மூலமாக உரிமைகளை பெற்றுத்தரக்கூடாது. அது அம்பேத்கர் அவர்கள் இயற்றின அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாகவும் இருக்கும். அதனால காட்சிப்படுத்தியது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு முரண் தான். இப்படி ஏகப்பட்ட சொதப்பல்கள் இருக்கிறது. இன்னும் நடிகர் விஜய் அவர்கள் மாநாட்டில் என்ன மாதிரி பேச போறாரு, மாநாடு எங்கே விக்கிரவாண்டியில் நடக்க போதா வேற எங்கே நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லலை. எப்போ நடக்க போதும் அப்படின்னு சொல்லலை. எதிர்பார்ப்பு மட்டும் ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாரு. கொடிக்கான விளக்கத்தை இப்போ சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கொடி பற்றியான விவரங்களை மக்களிடையே வந்து அவங்க தொண்டர்கள் எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஆதரவு திரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி எந்த விவரமும் இல்லாமல் நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் கோட் பட ரிலீஸுக்கு வேகமாக கடந்து போகிறாரு. முதல்ல 5000 பேர் வந்து இந்த கொடியை ஏற்று விழாவுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு 300 பேர் வந்தாங்க. ஆனால் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டியிருக்கின்றாரு. அண்ணாவுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா பேச்சு. அவருடைய பேச்சில் அனைவருமே மயங்கிடுவாங்க. அண்ணா பேச்சு கண்டிப்பாக நிறைவேற்றி தரும் அளவுக்கு மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். அந்த மாதிரி விஜய் அவர்கள் பேச போறாரா நான் தெரியல. எம்ஜிஆருடைய வழியை பொறுத்த வரைக்கும் ஏழை எளியருடன் எப்போதுமே மக்களுடன் கட்டி பிடிச்சிக்கிட்டு எளியவனாக இருப்பார். கேட்குறவங்களுக்கு கேட்டதை கொடுப்பாரு. திரைத்துறையில் எப்படி இருந்தாரோ நிஜ வாழ்க்கையிலும் அப்படியே இருந்தார். அவர் கட்சி தொடங்குகின்ற போது இந்த மாதிரி மன்னர் காட்சிலாம் வந்து இடம்பெறலை. எம்ஜிஆரும் வந்து பல ஆண்டு காலம் திரைத்துறையில் இருந்தவர் தான், உச்சத்தில் இருந்தவர் தான். உச்சத்தின் போது தான் அரசியலுக்கு வந்தார். அரசியல் கட்சியிலும் இருந்தார். ஏழை பங்காளனாக அறியப்பட்டார். ஆனால் இன்னைக்கு விஜயை பொறுத்த வரைக்கும் என்னதான் திரைப்படத்தில் கோடி கோடியாக கொட்டி கொடுக்கின்ற நல்லவனாக வல்லவனாக வெற்றி வீரனாக காட்டியிருந்தாலும் ஏழை பங்காளனாக அவருடைய கொடி பாடல் வெளியீட்டு விழா இல்லை கட்சி பாடல் வெளியீட்டு விழாவை அவரை காட்டியிருக்க வேண்டும். ஏழைகளுக்கு ஓடி சென்று உதவிய காட்சிகள் திரைத்துறையில் இருந்து கூட கோத்திருக்கலாம், இல்லை இந்த பாடலுக்காக செயற்கையாக கூட உருவாக்கியிருக்கலாம். ஆனால் உருவாக்கலை. ஸோ இந்த பாடல் காட்சிகள்லாம் அரசியல் கட்சிகள் எப்படி விமர்சிக்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் சொதப்பல்கள் தான். அது மட்டும் கிடையாது, நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் கொடியேற்றுங்கப்பா, முறையாக அனுமதி பெற்று கொடியேற்றுங்கப்பா. ரெண்டாவது, ஒருத்த நேரத்தில் கொடியேற்ற போறேன்னு வச்சுங்களேன், யோ நீ வந்தாவ வராட்ட போ அப்படின்னு சொல்லாது. அனைவரையும் அரவணைத்து அதற்கு பிறகு கொடியேற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. கண்டிப்பாக இதை சொல்லி தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல் கட்சிக்கு அவங்களுடைய தொண்டர்கள் இல்லை, அவங்களுடைய ரசிகர்கள் வராங்க. அரசியல்னா என்னன்னு தெரியாது. எங்கேயாவது அங்கங்கே சின்ன சின்ன தேர்தலில் நின்று வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அரசியல் களம் என்பது முழுமையாக இறங்குகின்ற போது முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். நிரந்தரமாக நமக்கு ஒரு எதிரி வரான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இது வரைக்கும் எதிர்க்காதவங்க கூட எதிர்ப்பாங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ரசிகர்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இருக்குமோ இருக்காதோ, அதனால கொடியேற்றணும் என்ற ஆர்வத்தில் எவன்கிட்டையும் சண்டை போட்டுறாதீங்கடாப்பா. சண்டை போட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், கடைசி வரைக்கும் அது வெட்டுக்குத்தா போகும். அதனால அனைவரையும் அரவணைத்து கொடியேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது நல்ல விஷயங்கள் தான். இதே மாதிரி பல நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிற அவரு ஏழைகளுடைய தலைவனாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இல்லை. பண்பாட்டை வெளிப்படுத்துகின்ற அவர் ஒரு வேட்டி கட்டின்னு வந்திருக்கலாம். இல்லை. சரி, பார்க்கலாம். இந்த கொடியேற்றுதல் நிகழ்வு என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி நான் சில குறைகளை சுட்டி காட்டினேன். அரசியல் களத்தில் நிறைகளை பேசுறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க. ஆனால் சில பேர் மட்டும்தான் இதெல்லாம் குறை, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும், அப்பதான் உன்னுடைய வளர்ச்சிக்கு எதுவும் தடைபடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு யாருன்னா ஒத்ததா இருப்பாங்க. அதை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி.